வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு வழியாக கமல்ஹாசனுடைய படத்தை கர்நாடகா மாநிலம் முழுவதும் தடை பண்ணியாச்சு. தக் லைஃப் சிம்புவோடு நடித்த ஒரு படம். நீண்ட நாளுக்கு பின்னால் மணிரத்னம் அந்த குழுவோடு சேர்ந்து கமல் நடித்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி ரிலீஸாக போகக்கூடிய படம், பான் இண்டியா படம். இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்கோ அத்தனையிலையுமே வெளியிடக்கூடிய அளவுக்கு அத்தனையும் ரெடி பண்ணியாச்சு. போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ப்ளஸ் வந்து இசை வெளியீட்டு விழா, தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் கமல் வந்து சாதாரணமாக பேசுகிறாரு. பக்கத்தில் சிவராஜ்குமார்லாம் உட்காந்துருக்கிறார். கர்நாடக மாநிலத்தில் பேசக்கூடிய சமயத்தை என்ன பேசுகிறார்? ஒன்றும் கிடையாது. தமிழிலிருந்து உருவானது கன்னடம், அதனால் வந்து நாங்கள் எல்லாம் சகோதரர்கள், மற்றபடி வந்து இதில் ஒன்றுமே பெருசாக பேசுவதற்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, மற்றபடி நாங்கள் எல்லாம் ஒற்றுமையானவர்கள், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். கன்னடம் வந்து தமிழிலிருந்து தோன்றியது, உருவானது அப்படின்னு போட்டு சொல்கிறார். இதை வந்து பெருசுபடுத்தி ஒரு இரு மாநிலங்களுக்கும் இடையே மொழி பிரச்சனையாக ஆமாம் உருவாக்கக்கூடிய அளவுக்கு பெருசுபடுத்தி அந்த ரக்ஷண வேதிகா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் கமல்ஹாசன். கன்னட மக்களை, கர்நாடக மாநிலத்தவர்களை, கன்னட மொழி பேசக்கூடிய மக்களை அவர் அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு போட்டு மிகப்பெரிய பில்டப் பண்ணி அதை வந்து இன்னைக்கு கர்நாடக திரைப்பட வர்த்தக சபையை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும், ரக்ஷண வேதிகா என்ன சொல்ல அதை நம்ம கேட்க முடியும். அந்த அளவுக்கு கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை ரக்ஷண வேதிகை அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு வந்து அடிமை சாசனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட சுதந்திரம் இல்லை. சும்மா கர்நாடக திரைப்பட வர்த்தக சபையின் பேர் தான ஒழிய மற்றபடி வந்து குறிப்பிட்ட பல இந்த மாதிரி ரக்ஷண வேதிகா அப்படிங்கிற அமைப்புகளுக்கு இவர்கள் அடிமையாக இருந்து கொண்டிருப்பார் போல இருக்கு. இவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு சொந்த புத்தி இல்லை போல இருக்கு. அதனால தான் வந்து கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை அவங்க மூலமாக என்ன பண்ணுறாங்க, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளால கமல்ஹாசன் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் படத்தை நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம், தடை செய்யப்படுகிறது அப்படின்னாங்க. அது ஆகிப்போச்சு. இன்றைக்கி முப்பத்தி ஓராம் தேதி ஆகிப்போச்சு, நாளைக்கு ஒன்றாம் தேதி. இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்கவில்லை, கேட்கவும் முடியாது சொல்லிட்டு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், அன்பு மன்னிப்பு கேட்காது, என்ன நான் தவறாக பேசலை, என்னத்தை தவறாக பேசிட்டாரு? நல்லா யோசிக்கணும். மண்ட மூளை இதுக்கு தகுந்த மாதிரி முதலமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையாவும் துள்ளுறாரு. இத்தனைக்கு ஒரு காங்கிரஸ் என்ன, அதையெல்லாம் விட இன்னொரு அம்மா திவ்யா அப்படிங்கிற ரம்யா அப்படிங்கிற திவ்யா பந்தனா அப்படிங்கிற ஒரு லேடி, நடிகைக்கு நடிகை, காங்கிரசினுடைய பழைய எம்பி, அந்த அம்மாவும் ரொம்ப தெளிவாக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே வந்து திராவிட மொழிகள், ஒரு தாய் மொழிகள். அதன் அடிப்படையில் வந்து கமல் சொல்லியிருக்கலாம். மற்றபடி வந்து சொல்லிட்டு இதுக்கு ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பேசியது நம்ம மன்னிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கருத்து பதிவிடக்கூடிய சமயத்தில் அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்கிறாரு, மற்றபடி வந்து அன்பு அப்படிங்கிறாரு. அன்புக்கு என்ன அடைக்க இது இருக்குது, ஒரு கட்டுப்பாடு கிடையாது, அன்பு எப்படி வேணாலும் நடக்கலாம், அதனால் அன்புங்கிறாரு, மன்னிப்பு கேட்கலாமே அப்படின்னு அப்படியும் திருப்பிக்கிட்டு திவ்யா பந்தனா அப்படிங்கிற அந்த நடிகை, முன்னாள் காங்கிரஸ் எம்பி, அந்த மானம் இருவிதமான ஒரு பேச்சு. இந்த மாதிரி எல்லாம் போட்டு குழப்பி இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு மொழி பிரச்சனையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதிக்கு இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு இடையில வந்து பாஜகவினுடைய பல தூண்டுதல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, பலவிதமான ஒரு விஷயம். பொதுவாக இந்த கன்னட மொழியியல் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் கால்டுவெல், திராவிட மொழிகளுக்கு ஒப்பிலக்கணம் எழுதியவர் கால்டுவெல். ஆமாம், அவருடைய நூட்களை படிக்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப தெளிவாகவே எழுதிட்டார் அவர். தமிழ் தாங்க அடிப்படை, எல்லா மொழிகளுக்கும் தமிழ் தான் அடிப்படை, முடிஞ்சு போச்சு. அதிலிருந்து பிறந்தது தான் ஃபர்ஸ்ட் முதலில் கன்னடம், அடுத்து தெலுங்கு, அடுத்து மலையாளம். இப்படி ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். குறிப்பிட்ட ஒரு ஆண்டுகளும் சொல்லிட்டார். ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு உன்னால கன்னடம் உருவானது, அதற்கு பின்னால் தெலுங்கு உருவானது, அதற்கு பின்னால் மலத்த கடைசியாகத்தான் மலையாளம் உருவானது, அதற்கு பின்னால் உருவானது துளு. உலக அழகின்னு சொல்கிறேன் இல்லையா, அமிதாப் பச்சனுடைய மருமகள், அபிஷேக் பச்சனுடைய மனைவி அந்த அம்மா ஐஸ்வர்யா ராய், உலக அழகி. அந்த அம்மா கூட துளு மொழி பேசக்கூடியவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்மா ஒரு வகையில் திராவிட இனத்தை சேர்ந்தவங்க தான். துளு அப்படிங்கிற அந்த மொழி வந்து ரொம்ப பப்ளிக் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் மற்ற மொழிகள் இருக்குது, கன்னடம் இருக்குது, மலையாளம் இருக்குது, தெலுங்கு இருக்குது. தமிழ் தாய்மொழி, ஆமாம், முடிஞ்சு போச்சு. அதை பற்றி பேசவே கூடாது யாருமே, அந்த அளவுக்கு நிலைப்பாடாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை மூன்று மொழிகள் இன்றைக்கி அழியாமல் இருந்துட்டு இருக்கு. துளுங்கிறது இருக்குது, ஆமாம், அங்கங்கே இருந்து கொண்டிருக்கிறது. மற்றபடி அது பெருசாக பேசக்கூடிய ஒரு சூழல். அந்த மாதிரி ஒரு வரலாறு கொண்ட விஷயத்தை வந்து முதலமைச்சர் சீதாராமையா கூட எடுத்து சொல்லாமல் அவரும் சேர்ந்து கர்நாடகா மக்களை புண்படுத்தி விட்டார் கமல்ஹாசன், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேணும் அப்படின்னா இது என்ன, இது அரசியல் தானே.
பாஜகவோட நிலைப்பாடு அப்படி தான் போயிட்டுருக்கு. அது குறிப்பாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சீதாராமையாவது இதற்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லி அப்படிலாம் சொல்லவில்லை. ஏன்னா அவர் வந்து கால்டுவெல் அந்த ஒப்பிலக்கணம் எழுதிய அவருடைய கருத்தை தான் சொல்லியிருக்கிறார் போட்டு சொல்லி மக்களை ஒரு புரிய வைக்கலாம். அந்த புரிய வைக்கக்கூடிய தன்மை இல்லாமல் அவர்களே வந்து மீண்டும் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக தான் இருந்துட்டு இருக்கக்கூடிய காவிரி நீரை போன்று. என்ன காவிரி நீர் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி வந்து கால்டுவெல் சொன்ன கருத்தை வந்து கமல் சொன்னார்னா முடிஞ்சு போச்சு. அதான் உண்மையும் கூட. கால்டுவெல் சொன்ன கருத்தை கமல் சொன்னார். இன்னும் சொல்ல போனால் தமிழிலிருந்து உருவானதான் கன்னடம் என்பது வந்து கமல்ஹாசனுடைய கருத்து கிடையாது, கால்டுவெல்லினுடைய கருத்து. புரியுதுங்களா? கால்டுவெல் அவர் கம்ப்ளீட்டாக க்ளீனாக எழுதி க்ளீனாக பண்ணிட்டு போயிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இது வந்து கமல்ஹாசனுடைய கருத்தாக எவ்வாறு சொல்ல முடியும்? இது வந்து பல அரசியல் தலைவர்களுக்கு தெரியவில்லையா? இல்லை இதை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களா? கால்டுவெல் எழுதின ஒப்பினக்கரத்தை படித்தாலே தெரிஞ்சு போயிடும் எல்லாமே கம்ப்ளீட்டாக. எப்படியோ கமல்ஹாசன படைய படத்தை வந்து இன்னைக்கு கர்நாடகத்தில் தடை பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு ஆசை இருந்திருக்கும் போல இருக்கு. ஆமாம், இப்படியெல்லாம் வந்து இரு மாநில அளவுக்கு இடைப்பட்ட ஒரு மொழி பிரச்சனை வந்து இன்றைக்கும் காவிரி நீரை போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு சூழலாக அரசாங்கம் அங்கு காங்கிரஸாக இருந்துமே கூட ஒரு அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு மிக கேவலமாக இருந்து கொண்டிருக்காங்கன்னா அப்போ என்ன பண்ணிடும்? கன்னட மக்களுக்கே வந்து கன்னட மொழி எவ்வாறு தோன்றியது அப்படிங்கிறது தெரியவில்லை அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். ஆமாம், கன்னட மக்களுக்கே வந்து கன்னடம் எவ்வாறு தோன்றியது, தன் தாய் எவ்வாறு தோன்றினாள் அப்படிங்கிற ஒரு மகனுக்கு தெரியவில்லை என்பது எவ்வளவு கேவலமான விஷயமோ அதை போலதான் கன்னட மொழி எவ்வாறு தோன்றியது என்று கன்னடர்களுக்கே தெரியவில்லை என்பது இன்னும் இதை விட தக் லைஃபை வந்து தடை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை விட ஒரு கேவலமான விஷயமாக தான் நாம் பார்க்க முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.